Welcome to Jessy Freez. வீட்டிலே நம்ம பிரியாணி மசாலா தயாரிக்கிறது இருக்கிற பொருள்கள் வச்சு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். வீட்டில் எல்லாருமே ஸ்பைசஸ்க்குன்னு ஒரு பாக்ஸ் வச்சுருப்போம். ரொம்ப நாள் அதை யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். கீழே இருக்கிற அந்த துகள்கள்லாம் அப்படியே இருந்து போயிடும், நம்ம கீழே கொட்டிடுவோம். ஆனால் அதெல்லாம் கீழே கொட்ட வேணாம், நல்ல துகள்களாக தான் இருக்கும், நம்ம யூஸ் பண்ணுறது தானே. அப்போது அந்த துகள்கள்லாம் ஒரு ட்ரேயில் நம்ம கொட்டிட்டு என்ன பண்ணணும், மற்ற பொருள்களை நம்ம இதோட சேர்த்துக்கிடுவோம். அதாவது கிராம்பு வந்து ஒரு இருபது எண்ணம் போல் எடுத்துக்கணும். அது மாதிரி ஏலக்காய் இருபது, ஸ்டார் அனிஸ் ஐந்து, ஜாதி பத்திரி பூ அது வந்து ஒரு ரெண்டு, சீரகம் இருபத்தஞ்சி கிராம், சோம்பு இருபத்தஞ்சி கிராம், கசகசா வந்து ஒரு பத்து கிராம் போடணும். கல்பாசி வந்து ஒரு பத்து கிராம் போல் நம்ம கண்ணளவுக்கு எடுத்து போட்டுக்கணும். பட்டை வந்து ஒரு பத்து கிராம் அதில் போட்டு என்ன பண்ணணும், மிளகாயும் அதோடு சேர்க்கணும். அந்த மிளகாய் வந்து ஒரு முப்பது மிளகாய் வந்து எண்ணங்களில் எடுத்துக்கிட்டு அதில் வந்து காஷ்மீரி ஒரு பதினைந்து, சாதாரண மிளகாய் வந்து ஒரு பதினைந்து எடுத்துக்கணும். இப்போ இதெல்லாம் மிளகாயை வந்து தனியாக வறுத்து அதை வந்து ஒரு ட்ரேயில் எடுத்து நம்ம வச்சுக்கணும். மற்ற இந்த பொருள்கள் நான் சொன்ன இந்த பொருள்கள் எல்லாம் நம்ம நல்லா ஸ்லிம்மில் நம்ம இதை ஸ்டவ்வை ஸ்லிம்மில் வச்சு என்ன பண்ணணும், இந்த எல்லா பொருள்களையும் ஒன்றா போட்டு மெதுவான தீயில வச்சு நம்ம இதமாக வறுக்கணும். வறுக்கும்போது ஒரு நல்ல ஒரு மணம் வரும். மணம் வரும் பொழுது இதுதான் சரியான பதம். அதை எடுத்து வச்சுட்டு அதையும் கொஞ்சம் நேரம் அந்த மிளகாயோடு போட்டு நல்லா ஆற விடணும். ஆறின பின்னாடி நம்மளோட மிக்சி ஜாரில் நல்லா நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வந்துக்கணும். ஓகே, பவுடர் ரெடி. இதை வந்து நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து எது எதுக்கு போடலான்னா, வாழைக்கிழங்கு வறுவல், வா வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்கு, இந்த வறுவலுக்கெலாம் கடைசியில் இந்த பொடியை லேசாக தூவி விட்டு கொஞ்சம் கொஞ்சம் ம மற்றபடி கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டு உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு நீங்கள் எவ்வளோ மற்றதில் சேர்ப்பீங்களோ அதை போட்டு என்ன பண்ணணும், நல்ல வறுவலுக்கு இந்த பொடியை கடைசியில் தூவி விட்டு யூஸ் பண்ணலாம். அதுபோல் பிரியாணி நம்ம செய்யும் பொழுதும் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பிரியாணி பொடி வந்து இந்த இந்த பிரியாணி பொடியாக யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டிலையே தயாரிக்கிற இந்த பொடி ரொம்ப சுவையானது, எந்த கலப்படமும் இல்லாதது. செய்து பாருங்களேன் நண்பர்களே. ஓகே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து கமெண்ட் கொடுங்க. நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் கொடுங்க. இது வந்து நல்ல ஒரிஜினலான பொடி. வெளியில் வாங்குறத நம்ம கலப்படம் இருக்குமோ என்னமோன்னு பயம் இருந்தால் வீட்டிலேயே நம்ம இருக்கிற ஸ்பைசஸ் வச்சு சேர்த்துக்கிற பொடி இது ரொம்ப நல்லது, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே.